My dear Bootham, நீ my dear பூதம்.
கலக்குற மச்சி.
தண்ணி. தண்ணி.
சொல்றா, சொல்லு சொல்லு. நாங்க அட்டாக் பண்ண போற விஷயம் உனக்கு எப்படி முன்கூட்டியே தெரியும்? சொல்றா, சொல்லு. உங்க உளவு பிரிவு தலைவர் யாரு? உங்களுக்கு எங்களை பத்தி உளவு சொல்றது யாரு? சொல்லு சொல்லு, தண்ணி தரேன். சொல்லு சொல்லு.
ஜெய் ஹிந்த்.
சொல்றா.
ஜெய் ஹிந்த்.
என்ன குருவே, தீவிரவாதிங்க இவனை இப்படி அடிக்கிறாங்க? இவனுங்களே அவனை அடிச்சு கொன்னுருவாங்க போல இருக்குதே. நாம அங்க போனோமா?
நாம அங்கே போயாகணும்டா மடையா. கணேச அவங்க கொல்றதுக்கு முன்னாடி மூசா வந்து அவனை காப்பாத்திட்டா ஆப்பு நமக்கு தானேடா. இது உனக்கு விளங்கலையா?
எஸ் எஸ், மூசா வர்றதுக்குள்ள யாராவது ஒருத்தர் கணேச கொன்னே ஆகணும். சரி கிளம்புங்க.
ம்.
ஏன் கௌரி, ஊருக்குள்ள இருக்க மனுஷங்களை விட இந்த காட்டுக்குள்ள இருக்க அனிமல்ஸ், பேர்ட்ஸ் இதெல்லாம் எவ்வளோ பெட்டர் இல்ல?
ஆமா, நானும் காட்டுக்குள்ள வந்து உன்னை பார்த்த பிறகு அந்த முடிவுக்கு வந்துட்டேன் சந்தியா.
டேய் குண்டா, நீர் யானை, நீயே ஒரு ஜந்து, நீ என்ன விலங்குன்னு சொல்றியா? உன்ன
அச்சோ, ஊர்ல இருக்கிற எல்லா பிரச்சனையும் தீர்த்தா கூட இவங்க ரெண்டு பேரும் பிரச்சனையை தீர்க்க முடியாது போல இருக்கே. தாங்க முடியல, ஏதாச்சும் பண்ண கௌரி.
டேய் பாலு, சந்தியா ஏதோ சொல்ல வந்தா ஏன்டா அவளை இன்டர்கட் பண்ற?
ஆமா, இவ பெரிய ஞானி, விட்டிருந்தா தத்துவம் சொல்லிருப்பா.
உன் வாய் தாண்டா உனக்கு எதிரி. இதை கொண்டுகிட்டு எங்க போனாலும் நீ விளங்கவே மாட்ட.
அப்படியா சொல்ற? இந்த வாயாலேயே நான் பெரிய ஆளாய் காட்டுறேன்.
சரி சரி, வாயை மூடிட்டு நட.
என்னடா வாய் மூடு? என்னடா என்ன பாலு ப்ளீஸ்?
பாலு ப்ளீஸ்.
முதல்ல புதையல் எடுத்துட்டு பிரிச்சு என் பங்க கொடுங்க. நான் என் வழிய பார்த்துட்டு போறேன்.
என்னடி இவன் அனில் அம்பானி கிட்ட முகேஷ் அம்பானி கேட்ட மாதிரி கேக்குறான்.
குண்டனுக்கு உடம்பு இருக்கிற அளவுக்கு மூளை இல்லை, அவனுக்கு இன்னும் விஷயமே தெரியாது போல இருக்கு.
Stop it! சொல்லுங்க, எனக்கு தெரியாம என்ன சதி வேலை பண்ணிருக்கீங்க சொல்லுங்க.
புதையலை எடுக்கிறோம், ஆனா அது நமக்கு இல்ல.
நமக்கு இல்லையா? அப்போ யாருக்கு?
கவர்மெண்ட்டுக்கு.
கவர்மெண்ட்டுக்கா?
என்னடி இவன் எதை சொன்னாலும் இப்படி அதிர்ச்சி ஆகுறான்.
ஏய் சந்தியா, ஏற்கனவே நான் மேல கொலவெறியோட இருக்கு, வாய மூடு. என்ன கௌரி இப்படி புது குண்டை தூக்கி போடுற?
இது ஒண்ணு புது குண்டு கிடையாது, நாங்க ஏற்கனவே முடிவு செஞ்சதுதான்.
இத முன்னாடியே சொல்லிருந்தா நான் அப்படியே திரும்பி போயிருப்பேன்ல.
நாங்க பேசினத பாதியில வந்து ஒட்டு கேட்டுட்டு எங்களை ஃபாலோ பண்ணிட்டு வந்தா இப்படிதான்.
சரி, நீங்க உங்க பங்க கவர்மெண்ட்டுக்கோ வழியில போறனுக்கோ கொடுங்க, இல்ல என்னமோ பண்ணுங்க. ஆனா என் பங்க மட்டும் எனக்கு பிரிச்சு கொடுத்துடுங்க.
அப்படி எல்லாம் பண்ண முடியாது ராசா. ஏன்னா பூமிக்கு கீழே எது இருந்தாலும் அது கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டி.
நம்ம இந்த புதையல் எடுக்க போறதே ஒரு கவர்மெண்ட் ஆபீசர் முன்னாடி தான் தெரியுமா?
அந்த ஆபீசரை நம்ம கைக்குள்ள போட்டுக்கிட்டு ஏதாவது கோல்மால் பண்ண முடியுமா?
நீ என்ன நினைக்கிறன்னு எனக்கு தெரியும். நீ அப்படிதான் பண்ண முடியாது. ஏன்னா வரப்போற கவர்மெண்ட் ஆபீசர் எங்க அப்பா கோதண்டன் தான்.
கௌரி, இவன்கிட்ட என்னடி பேச்சு? உங்க அப்பாக்கு நீ ஃபோன் பண்ணு.
ஃபோன் பண்ண போறீங்களா? ஏது போனு வச்சிருக்கீங்களா?
டேய் முட்டாள், மந்திரத்தால எத்தனை விஷயங்களை சாதிச்சிருக்கோம். ஏன் ஒரு போனை வர வைக்கிறது இவ்வளவு பெரிய கஷ்டமா? இப்ப பார். டேய் கௌதம், அப்பாவோட செல்லுக்கு ஃபோன் பண்ணு.
ஓகே கௌரி.
என்னது அன்னோன் நம்பரா இருக்க? யார் தான் இருக்கும்? ஹலோ ஹலோ, யாருங்க? யார் பேசுறது?
அப்பாவே தான். அப்பா குரலை கேட்டு எத்தனை நாள் ஆச்சு?
ஆமாண்டா, எனக்கும் ரொம்ப ஃபீலிங்கா இருக்கு.
கட் பண்ணிட போறாரு, சீக்கிரம் பேசுங்க, அப்புறம் ஃபீல் பண்ணலாம்.
அப்பா.
கௌரி.
ஆமாப்பா, நான் கௌரி தான் பேசுறேன். எப்படி இருக்கீங்கப்பா? அம்மா எப்படி இருக்காங்க?
நீங்க இல்லாதப்ப நாங்க எப்படி இருப்போம்னு உங்களுக்கு தெரியாதாம்மா? நீங்க எப்படி இருக்கீங்க? கௌதம் எப்படி இருக்கிறான்? பாலு எப்படி இருக்கிறான்? சந்தியா எப்படி இருக்கிறா? ஏமா நீங்க இப்போ எங்க இருக்கிறீங்க? ஏமா இப்படிலாம் பண்ணீங்க?
அதெல்லாம் நம்ம நேர்ல பேசிக்கலாம். நாங்க நல்லா இருக்கோம். இப்ப இது போதும். இன்னொரு விஷயம், நாங்க தேடி வந்த புதையல நாங்க நெருங்கிட்டோம். நாளைக்கு எடுக்கலாம்னு இருக்கோம். உடனே நீங்க தகுந்த பாதுகாப்போடையும் கவர்மெண்ட் ஆபீசர்ஸோடையும் காட்டுக்கு வாங்க.
ஆ
நாங்க நீங்க ஏற்கனவே வந்து எங்களை தேடி பார்த்த இடத்துல வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஓகே?
கௌரி, நான்
ஐயோ அப்பா, சொன்னதை செய்யுங்க, மத்ததெல்லாம் அப்புறமா பேசிக்கலாம்.
சரிம்மா, சரி.
நாளைக்கு அப்பா வந்துருவாரு, அவர் சொன்ன இடத்துல போய் வெயிட் பண்ணலாம். வாங்க போலாம்.
பெருமாளே, என் பசங்க கிடைச்சிட்டாங்கன்ற விஷயத்த இப்ப நான் யாருக்கிட்ட சொல்லுவேன்? என் கணக்கு கிட்ட சொல்லி ஆகணுமே. அவ இப்ப எங்க போயிருக்கான்னு தெரியலையே. பெருமாளே, உனக்கு எல்லாம் தெரியும்பா, உன்கிட்ட சொல்ல முடியாது. என் பொண்டாட்டி கிட்ட சொல்லி ஆகணுமே. அவளை சீக்கிரம் வர வைப்பா. பெருமாளே, பெருமாளே. கனகு, ஆ கனகு, கனகு வந்துட்டியா? வா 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 வா. ஒரு சந்தோஷமான விஷயம் கனகு, உன் அழுக முடிவுக்கு வந்துடுச்சு. உன் வேண்டுதல் பலிச்சிடுச்சு.
என்னங்க, நம்ம குழந்தைங்க கிடைச்சிட்டாங்களா?
எப்படி எப்படி கரெக்டா சொல்ற?
ஐயோ, இதை விட நீங்க வேற எதை சொல்லி என்ன சந்தோஷப்படுத்திட முடியும்? எனக்கு சொல்லுங்க, நம்ம கௌதம் கௌரி எங்க இருக்காங்க, எப்படி இருக்காங்க?
அவங்க அவங்க அவங்க
அப்புறம் இந்த பாலு சந்தியா அவங்களா?
இரு, சொல்ல விட்டா தானே. அவங்கள தேடிட்டு நம்ம ஒரு காட்டுக்கு போனோம் இல்லையா, அந்த காட்டிலேயே தான் இருக்காங்களா, நல்லா இருக்காங்களா.
ஆமாங்க.
கௌரி இப்பதான் என் செல்லுக்கு ஃபோன் பண்ணா.
அப்படியா? அவங்க பேசுற நம்பருக்கு திருப்பி போன் பண்ணுங்க, நான் உடனே அவங்க கிட்ட பேசணும். பண்ணுங்க.
இரு கணக்கு, அவங்க ஃபோன் பண்ணது ஒரு அன்னோன் நம்பர்ல இருந்து. யார்கிட்ட போனை வாங்கி என்னன்னு பேசுனாங்களோ அதெல்லாம் திரும்ப ஃபோன் பண்ண முடியாது.
என்னங்க நீங்க இப்படி சொல்றீங்க? ஏங்க உங்க போலீஸ்ல சொல்லி அந்த நம்பரை ட்ரேஸ் அவுட் பண்ண முடியாதா?
அதுக்கு அவசியமே இல்லை. இவங்க தேடிட்டு போனாங்களே ஒரு புதையல், அதை கண்டுபிடிச்சிட்டாங்களாம். அந்த புதையலோட திரும்ப இங்க வர்றதுக்கு தான் என்ன என் போலீஸ் டீமோட வர சொல்லியிருக்கிறாங்க.
அது என்ன புதையலோ பொள்ளங்காயோ, நமக்கு நம்ம குழந்தைங்க தாங்க புதையல். அவங்கள இத்தனை நாள் எழுந்துட்டு நான் அழுத அழுக, வேண்டின வேண்டுதல் இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா? அவங்க அங்க இருக்காங்க இங்க இருக்காங்க, அப்ப வருவாங்க இப்ப வருவாங்கன்னு இன்னும் சொல்லி சொல்லி என் வேதனையை அதிகப்படுத்தாதீங்க பிளீஸ். அவங்க இருக்கிற இடம் நமக்கு தெரிஞ்சு போச்சுல்ல, கிளம்புங்க, இப்பவே போலாம், கிளம்புங்க.
கொஞ்சம் பொறு கனகு, போன தடவை இந்த மாதிரி தான் அவசரப்பட்டு நம்ம ரெண்டு குடும்பமும் போய் குழந்தைங்க கிடைக்காம வெறும் வேதனையை சுமந்துக்கிட்டு வெறும் கையோட திரும்பி வந்தோம். இந்த தடவை அப்படி நடக்கக்கூடாது. நான் போனேன்னா குழந்தைங்களோட திரும்ப வரணும். அதனாலதான் பாலு சந்தியா குடும்பத்துக்கு கூட சொல்லாம நான் என் போலீஸ் டீமோட போறதா முடிவு பண்ணி கிளம்பிட்டேன்.
நானும் வரேங்க. நான் வந்தா உங்களுக்கு எந்த விதத்திலையும் இடைஞ்சலா இருக்க மாட்டேங்க.
இல்ல கனகு, பிராக்டிக்கலா அது சரிப்பட்டு வராது.
என்னங்க சரிப்பட்டு வராது? ஒரு அம்மா பிள்ளைங்களை பார்க்கணும் தவியா தவிக்கிறேன்னு சொல்றேன், நீங்க ஒரு அப்பாவா பேசாம ஒரு போலீஸ்காரரா அதெல்லாம் சரியா வராதுன்னு சொன்னா என்னங்க அர்த்தம்? கொஞ்சமாவது என் மனசை புரிஞ்சுக்கிட்டு பேசுங்க.
கனகு, நீ தான் என்ன புரிஞ்சுக்கணும். நான் போற இடம் சிட்டி கிடையாது. ஹோட்டல்ல ஒரு ரூமை போட்டுட்டு உன்னை உட்கார வச்சுட்டு போய் குழந்தைங்களை தேடுறதுக்கு. நான் போற இடம் ஒரு காடு, அங்க எது வேணா நடக்கலாம். நான் குழந்தைங்களை தேடுவேனா இல்ல உனக்கு பாதுகாப்பா இருப்பனா? இதோ பாரு கனகு, நீ ஒரு அம்மாவா அழுது உன் பாசத்தை காட்ட முடியும். நான் அப்படி செய்ய முடியாது. நான் உங்களுக்கு அப்பா மட்டும் இல்ல, ஒரு பொறுப்புள்ள போலீஸ்காரன். நான் அவங்கள கண்டுபிடிச்சி பத்திரமா இங்க கொண்டு வந்து சேர்க்கணும். தயவு செய்து என் பிரச்சனையை புரிஞ்சுக்கோ. நான் வரேன்.
கடவுளே, இதோ அதோன்னு இழுத்தடிச்சு இப்ப என்ன கடைசி கட்டத்துக்கு கொண்டு வந்து நிறுத்திருக்க. இப்ப கிளம்பி போற என் புருஷன் பிள்ளைங்க கிடைக்காம திரும்பவும் வெறும் கையோட திரும்பி வந்தா நான் கண்டிப்பா உயிரோட இருக்கவே மாட்டேன்.
இன்னைக்கு உன்னோட கடைசி நாள். ஒன் ஹவர் டைம் தரேன். நீ உண்மைகளை சொல்லிட்டா உன்னை உயிரோட விட்டுருவோம். இல்ல நீ சாக வேண்டியதுதான்.
சொல்றேன்.
சொல்லு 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 சொல்ற சொல்லு.
சொல்றேன் ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய்
ஜெய்ஹிந்த் ஜெய்ஹிந்த் ஜெய்ஹிந்த். இதை தவிர வேற எதுக்கு வாய் திறக்க மாட்டியா? திறக்க வைக்கிறேன்டா, திறக்க வைக்கிறேன், திறக்க வைக்கிறேன்டா, திறக்க வைக்கிறேன், திறக்க வைக்கிறேன்டா.
Stop it! என்ன ஏதாவது சொன்னானா?
ஜெய்ஹிந்த்ங்கிற வார்த்தையை தவிர வேற எதுக்கும் வாயை திறக்க மாட்டேங்கிறான்.
அந்த வார்த்தையை கேட்டுதான் நீ இவ்வளவு டென்ஷன் ஆயிட்டியா?
ஆமா, இவங்கிட்ட நம்மளை பத்தி வேற என்னென்ன டீடைல்ஸ் மாட்டிருக்குன்னு தெரிஞ்சாதானே இவன் கையில மாட்டாம நாம நம்ம வேலையை செய்ய முடியும். இவனுக்கு எல்லா டீடைல்ஸும் தெரியும், ஆனா சொல்ல மாட்டேங்கிறான். Bloody nonsense.
சரி, நீ போய் ஃபேக்ஸ் இன்ஃபர்மேஷனை ரிசீவ் பண்ணு, இவனை நான் பாத்துக்கிறேன். கணேஷ், சந்தோஷமா வாழ வேண்டிய வயசுல ஏன் நாடு நாடுன்னு அடம் பிடிச்சு உயிரை விடுற? நீங்க என்னதான் பண்ணாலும் தீவிரவாதத்தையோ தீவிரவாதிகளையோ அழிக்கவே முடியாது. ஆ போல அப்துல்.
குரு, இந்த அடி அடிச்சிருக்கானுங்க.
அதான் கணேஷ் மயங்கிட்டான். இது கூட நமக்கு வசதி தான். பேசுறதுக்கு நேரம் இல்லை. வந்து அவன் கட்டுகளை அவுத்து விடு, மூணு பேரை தப்பிக்கலாம். ம்
சரி குருவே.
டே மங்கி, கை தாங்கலை பிடிச்சிக்க. சுய் முய் சுய்மா.
சுய் முய் கொய்மா.